இயக்குனர் குபேந்திரன் காமாட்சி இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் மங்கை. இப்படத்தில் கயல் ஆனந்தி, துஷி, பிக்பாஸ் சிவின், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து ம், வேலை பார்த்த எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட் நன்றி. என்னென்னா நிறைய பேர் வந்து கோவமாக பேசியிருப்பேன், அதை எல்லோரும் வந்து மன்னிச்சுக்கோங்க, அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்துட்டு ஆஹ், தீசனுக்கு வந்து புது புயல்னு சொல்லி தேவையில்லாத புயல்லாம் கிளப்பி விட்றீங்க, அது வேணாம் பாவம். ம். நன்றி சொல்லணும் ஒரு சில பேருக்கு மட்டும். ஹலிதா மேம் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்கே இதே இடத்துல இருக்கும்போது ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் வெளியில் போனேன். ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆஹ், கார்த்திக் ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்னாங்க. அப்படியே நாங்கள் இருபத்தொன்று ஆடியோ லான்ச் வச்சுருக்கோம் வந்துருங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க மைண்ட் வாய்ஸ் உடச்சுன்னு சொல்லி சொன்னேன். என்னென்னா என்னடா இது ட்ரெய்லர் பார்த்தோன்னு சொல்லுவேன், அதுக்கு உடனே ஃபோன் பண்ணி ஆடியோ லான்ச்சுக்கு வான்னு சொல்கிறாங்க. கூப்பிட்டோன்னே மறுப்பு தெரிவிக்காமல் வந்தாங்க, அவங்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து லலின் சார் வந்து வேறு ஒரு ஊரில் இருந்தார். நான் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நாளைக்கு காலைல இங்கே இருக்குன்னு சொன்னேன். அவர் வந்துட்டார், ரொம்ப நன்றி. அப்புறம் ராம்ஸ் ராம்ஸ் வந்து எப்படின்னா இந்த படத்துக்கு வந்தாருன்னா, ராம்ஸோட கேரக்டர் வந்து வேற ஒரு நண்பர் நடிக்க வேண்டியது. அவருக்கு வேற ஒரு டேட் பிரச்சனை வந்தோடனே யாரடா தேடுறதுன்னு யோசிக்கும் போது திடீர்னு ராம்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். ராம்ஸ் எங்கே இருக்கீங்க அப்படின்னேன். இங்கே தான் ஊரில் தான் இருக்கேன், அப்படியே கிளம்பி நைட்டு ஷூட்டிங்கு இங்கே வந்திருக்கேன்னு சொன்னேன். மறுப்பு தெரிவிக்காம அவர் வந்தார், அவருக்கும் நன்றி. அப்புறம் வந்து நான் எந்த நேரத்தில் என்ன சொன்னாலும் எப்போ வேணாலும் வேலை செய்கிற செல்லூர் குமாருக்கு நன்றி. இதை வந்து அவர் சொல்ல சொன்னார். ஐயோ என்னைய மட்டும் நீ விட்டுட்ட அப்படின்னா, நான் போன வாட்டி சொன்னேன், அது வரல, வேற ஒரு வீடியோவில் போயிடுச்சு. அதனால் வந்து அவருக்கு இப்போ அதை பதிவு பண்ணிட்டேன். எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் ஜாஃபர் சார் வந்து என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன், நன்றி. குபேந்திரன் சாருக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.